வணக்கம், வாழ்க வளமுடன். மனிதனோட உடம்புல உள்ள 7 சக்கரங்கள் பற்றி சமீபத்தில் படித்த பதிவு ஒன்று உங்களுக்காக. மனிதனின் சக்தி நிலை பற்றி பேசும்போது 7 சக்கரங்கள் குறித்து கேள்விப்பட்டிருப்போம். இவை மனிதனின் உடலில் காணப்படும் ஒரு பொருள்னு இல்லை, சூட்சும சரீரத்தில் உள்ளவை. அதாவது ஒரு அனாட்டமி பண்ணி பார்த்து ஒரு பாடியை வெட்டி பார்த்தோம்னா இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் சூட்சும சரீரத்தில் கண்டிப்பாக உண்டு. மனித உடலில் நூற்றுக்கணக்கான சக்கரங்கள் உள்ளது. ஆனால் நாடிகள் சந்திக்கும் மையங்களாக 7 சக்கரங்கள் உள்ளன. அவைதான் மனிதனின் சக்தி நிலைக்கான ஊற்றுக்கண்கள். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்ஜை, சகசிரஹாரம் ஆகிய சக்கரங்கள் அந்த 7. இதில் மூலாதாரங்கிறத பார்த்தோம்னா உடலின் அடிப்படையான சக்கரம். இது ஆசன வாய்க்கும் பிறப்புறுப்புக்கும் இடையே இருக்கிறது. இந்த சக்கரம் தூண்டப்பட்டிருந்தால் உணவு, உறக்கம் ஆகியவற்றிலேயே அதிக நாட்டம் இருக்கும். சுவாதிஷ்டானம் பிறப்புறுப்புக்கு சற்று மேலே இருப்பது. உலகின் பொருள் தன்மை சார்ந்து அந்த பொருள் சார்ந்த நுகர்ச்சியில் இருக்கிற ஈடுபாட்டிற்கு இது காரணமாக அமைகிறது. மணிப்பூரகம் தொப்புளுக்கு சற்று கீழே இருப்பது. உடலின் உறுதி மற்றும் நல மேம்பாட்டுக்கானது. இந்த சக்கரம் தூண்டப்பட்டவர்கள் கடும் உழைப்பாளிகளாக எறும்பை போல் சுறுசுறுப்பாகவும் இருப்பார்கள். அநாகதம் விலா எலும்புகள் ஒன்று சேரும் இடத்தில் சற்று கீழே இருக்கிறது. இந்த சக்கரத்துக்கென்று சில முக்கியத்துவங்கள் உண்டு. படைப்பாற்றல், அன்பு போன்றவற்றின் ஆதார சக்கரம் இது. முந்தைய 3 சக்கரங்களான மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம் ஆகியவை உலகியல் இன்பங்களுக்கும் வாழ்க்கைக்கும் உரியவை. அநாகதங்கிறது அதை அடுத்து வரக்கூடிய விசுக்தி, ஆக்ஜை, சகசிரகாரம் ஆகியவை அருள்நிலை, ஆன்மீக வளர்ச்சி போன்றவற்றிற்கு உரியவை. இந்த இருவேறு நிலைகளுக்கும் மத்தியில் ஒரு சமநிலையான தன்மை அநாகதத்திற்கு உண்டு. இரண்டு இயல்புகளையும் கலந்ததாக இது அமைந்துள்ளது. அதனால்தான் மேல் நோக்கிய ஒரு முக்கோணம், கீழ் நோக்கிய ஒரு முக்கோணம் பின்னி பிணைந்து ஒரு நட்சத்திரத்தை உருவாக்கும் தோற்றமே அநாகத வடிவம். மேல் நோக்கிய முக்கோணம் அருளியல் வாழ்வுக்கும், கீழ் நோக்கிய முக்கோணம் உலகியல் வாழ்வுக்கும் அடையாளம். ஸ்ரீ சக்கரம் போன்ற எந்திரங்கள் முக்கோணங்கள் நிரம்பியதாக இருப்பதை பார்த்திருப்பீர்கள். அவை அநாகதத்திலிருந்து உருவானதாகும். விசுக்தி என்கிற ஒரு சக்கரம் தொண்டைக்குழியில் அமைந்துள்ளது. இது தீயவற்றை வடிகட்டும் ஆற்றல். சிவபெருமானுக்கு விசுகண்டன் என்ற பெயரும் நீலகண்டன் என்ற பெயர்களும் உண்டு. இதன் பொருள் விஷத்தை வெளியே நிறுத்தியவர் என்பது. விசுக்தி சக்கரம் தூண்டப்பட்டிருந்தால் விஷத்தன்மை உடலுக்குள் நுழையாமல் தடுக்கும்.
விஷம் என்றால் உணவு மட்டுமல்ல, தீய உணர்வுகள், எண்ணங்கள், சக்திகள் என்ற விஷயத்தை கொண்டவற்றிலிருந்தும் விடுபட முடியும். ஆக்னாங்கிற சக்கரம் புருவ மத்தியில் உள்ளது. இது ஞானம், தெளிவு போன்றவற்றுக்கான சக்கரம். விசுக்தியை பொறுத்தவரை இந்த சக்கரம் தூண்டப்பட்டால் ஆற்றலோடு திகழ முடியுமே தவிர சமூகத்தில் நிறைய எதிர்ப்புகள் இருக்கும். சமூக வாழ்க்கையோடு உடன்பட இயலாது. மக்களிடமிருந்து விலகி வாழ்கிற நிலையே இருக்கும். ஆனால் அக்ஜா முழுவதும் தூண்டப்பட்டவர்கள் சமூகத்தில் அங்கீகாரத்தை பெற்ற ஞானவான்களாக திகழ்வார்கள். சகசிரஹாரம் உச்சந்தலையில் பிறந்த குழந்தைக்கு மட்டும் தலையில் மென்மையாக இருக்கும் இடத்தில் இருக்கிறது. இந்த சக்கரம் பரவச நிலையை தரத்தக்கது. எப்போதும் ஒரு விதமான பரவச நிலையை இருக்கிற தன்மை சகசிரஹார முழுமையாக தூண்டப்பட்டவர்களுக்கு உரியது. இந்த 7 சக்கரங்களும் வாழ்வின் 7 விதமான தீவிரத்தன்மைகள். பெரும்பான்மையான மக்கள் மூலாதாரத்திற்கும் மணிப்புரகத்திற்கும் நடுவில் சக்தி நிலை தூண்டப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், வாழ்ந்து முடிந்தும் விடுகிறார்கள். சிலருக்கு மட்டுமே அநாகத முறையில் அந்த ஆற்றல் தூண்டப்படுகிறது. வாழ்வில் ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு விதமாய் சக்தி நிலை உயரும். ஆக்ஜாவிலிருந்து சகசிரஹாரம் நோக்கி சக்தி நகருவதென்ற பாதை அப்படி எதுவும் இல்லை. ஆனால் அந்த மையத்திலிருந்து வேறு மையத்திற்கு குதிக்கிற சூழ்நிலை தான் இருக்கிறது. அங்குதான் குருவின் பூரணமான அருளும் துணையும் தேவைப்படுகிறது. அதற்கு அளப்பரிய நம்பிக்கை வேண்டும். பல்வேறு பிறவிகளுக்கு பிறகும் நம்பிக்கை வைக்காததாலேயே இந்த வாய்ப்பை பலரும் இழக்கின்றனர். ஆக்ஜாவை தொட்டவர்கள் எந்த எல்லையிலேயே நின்று விடுகின்றனர். அடுத்த சக்கரம் நோக்கி தாண்டி செல்வதற்கு மிகுந்த நம்பிக்கையுடன் அர்ப்பணிப்பு உணர்வு தேவை. இந்த சக்கரத்தோட அமைப்பு, நம்ம இந்த 7 சக்கரத்தை பற்றிய அமைப்புங்கிறது, சென்னையில் இருக்கிறவங்கெல்லாம் அந்த திருவொற்றியூர் சிவன் கோயிலுக்கு போனீங்கன்னா கோயிலின் வாசல்படி கூரையின் மேல் பாருங்கள். இதோட அமைப்பையும் அதோட விளக்கங்களையும் நீங்கள் சிற்பங்களாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம முன்னோர்களோட அறிவுங்கிறது நம்ம இன்னும் பல விஷயங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. வாழ்க வளமுடன்.